புதுசா பொண்ணுக்கு சீர் செய்யற மாதிரி இல்ல கேக்குற? ஏற்கனவே உனக்கு இதெல்லாம் செஞ்சது தானே? இப்போ உன் வீட்ல எதுவுமே இல்லையா?
பாத்தியா பாத்தியா, நீ கூட என்ன பாரமா தான் நினைக்கிறல்ல? எனக்கு எதுவுமே வேணாம், போமா, நான் போனை வைக்கிறேன்.
ஏய் மீனா, சும்மா கேட்டேன்டி. வீட்ல எதுவும் பிரச்சனை எல்லாம் இல்லையே? நீயா தானே கேக்குற?
மா, நான் என்ன குழந்தையா? யாராவது சொல்லி கொடுத்து கேட்டு வாங்குறதுக்கு? எனக்கு வேணும், வாங்கி தருவியா மாட்டியா?
சரி, வாங்கி தரேன்டி. அப்பா வந்துடட்டும், உடனே வாங்கி அனுப்புறேன்.
என்னது, அப்பா வரணுமா? ஏன் உன் காசுல நீ வாங்கி தர மாட்டியா?
ஏய், உங்க அப்பாவை மீறி என்கிட்ட எங்கடி காசு இருக்கு? அதுவும் இவ்வளவு?
மா, அப்பாக்கே தெரியாம நீ தண்டலுக்கு விடுறது எனக்கு தெரியாதுன்னு நினைக்கிறியா?